வருத்தத்தை கண்டு காணாம இருக்கிற தேவன் அல்ல. வருத்தத்தை கண்ட வருத்தத்தை போக்கும்படி, ஏன் வருத்தம், என்ன காரணம் வருத்தம் வந்துச்சு, அதை போக்கும்படி கிட்டே கடந்து வருகிற தேவன் வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுவார். சோ நீங்க வருத்தப்படுறீங்கல்ல, எதனால? பணத்தினாலயா? உங்க பிள்ளைகளாலயா? வீட்டுனாலயா? சர்வ சுகத்தினாலயா? பிசாசின் கிரியைனாலயா? எதனால வருத்தம்? இதோ வருத்தம், இதோ வருத்தம், ஏதோ வருத்தம் இருக்கு, ஏதோ வருத்திக்கிட்டு இருக்கு, ஏதோ உங்களை இருத்திக்கிட்டு இருக்கு, ஏதோ உங்களை பிடிச்சிட்டு இருக்கு, ஏதோ உங்களை டைட் பண்ணிட்டு இருக்கு, ஏதோ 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 ஒண்ணு. அதை பாக்குறேன், அதை பாக்குறேன், அதை பாக்குறேன். ஏதோ பிடிச்சிருக்கீங்களா, அது லூஸ் பண்றது, உங்களை லூஸா இயங்க பண்றது, ஃப்ரீயா இயங்க பண்றது. உங்ககிட்ட வரார், வரார், வரார். அது வருத்தத்தை நீக்க வரார். வருத்தத்தோடு இருக்க பார்க்க விரும்பல, வருத்தம் நீங்குது. ஆண்டோட கிரியை எதிர்பாருங்க, ஆண்டோட செயலை எதிர்பாருங்க, ஆண்டவர் என்ன செய்யற பாருங்க, நிச்சயம் இறங்கி வருவார். என்று ஒரு காரியம் உங்களுக்கு செய்வார்.